ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இருக்க பழச்செடியெலாம் நான் காட்டுறேன். என்கிட்ட இப்போ செவன்ட்டி எயிட்டிக்கு மேலே இருந்தது, இப்போ எல்லாம் செத்து போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் செவன்ட்டி தான் இருக்குது, அது காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் போமோகிரானேட். இந்த போமோகிரானேட் வந்து பாரு கம்பளி பூச்சி பாருங்கள். அது பாட்டும் வெடித்து எவ்வளோ கம்பளி பூச்சி பாருங்க. நான் எதுவுமே நான் இப்போ வரவே இல்லை. அது பாட்டுன்னு பழம் வெடித்து கம்பளி பூச்சியாக இருக்குது பாருங்கள். நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை. இதை பிச்சு அப்படியே தூக்கி போடணும். எப்பவுமே இந்த மாதிரி சொலை வந்து முத்தவே முத்தாதுங்க. எனக்கு பெருக்கி தெரியாமல் காயாக பிரிச்சிடுவேன். ஆனால் பாருங்கள் நல்லா முத்தி இருக்குது. ஆனால் பார்த்தா எவ்வளோ கம்பளி பூச்சி பாருங்கள். நான் ரெண்டு நாளாக மொட்டை மாடிக்கே வரல, ஆனால் இவ்வளோ கம்பளி பூச்சி இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு பயமாக இருக்குது. இது வந்து பச்சை மிளகாய் செடிங்க. இது வந்து ப்ளம்முங்க. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் பூ வைக்குது, ஆனால் வரவே மாட்டேங்குது. சரி கட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். இது வந்து கம்கோட் ஆரஞ்சுங்க. இது வந்து கேஜி கோவா. இது வந்து
சீத்தாப்பழங்க.
இது செட்டார்பெரி செடி. நிறைய பேர் கேட்டிங்க, எனக்கு வந்து கட்டிங்ஸ் போடுறதுக்கு வந்து டைமே இல்லை. இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட். டக்கு டக்குன்னு நான் காட்டிடுறேன். இது வந்து ஆவகேடோ. இது வந்து பிளாக் கோவா. இது வந்து பனானா சப்போட்டாங்க. இது வந்து மில்க் ஃப்ரூட்டு, ஃப்ளவர் வச்சுருக்கு. இது வந்து மினி சாத்துக்குடிங்க. ஆனால் இதில் வேறு சின்ன பாட்டில் மாற்றிடலான் இருக்கேன். இது பாருங்கள் டெக்கோபான் ஆரஞ்சு. இது இது வந்து ஒரு ஆப்பிளுங்க. இது வந்து சைனீஸ் ஸ்வீட் ஆரஞ்சுங்க. இது வந்து பங்களாதேஷ் ஸ்வீட் ஆரஞ்சு. இது இது வந்து சாத்துக்குடி. இது வந்து வேறு ச வேறு பாட்டில் வச்சுருந்தேன், அது ரொம்ப அழுகி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரூட்லாம் கட் பண்ணிட்டு சின்ன பாட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். இது பாருங்கள், இது லிச்சி காஞ்சிட்டே இருக்குது. இப்போ தான் புதுசாக துளிர் விடுது. இது வந்து ப ரெட்டு ரெட்டு ஸ்ட்ராபெரி கோவாங்க. இது கூட காய் கூட இங்கே வந்துருந்தது பாருங்கள். இங்கே கூட காய் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரெட் ஸ்ட்ராபெரி கோவா. நிறைய பூ வைக்குது, ஆனால் விழுந்துருது. இது வந்து சப்போட்டாங்க. இந்த சப்போட்டா பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு குட்டி குட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ துளிர் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நம்ம ரசிக்கணும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சப்போட்டா பாருங்கள், பூ பாருங்கள், துளிர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. இது சாகிற நிலைமைக்கு போச்சு. இது எல்லாம் காப்பாற்றி வச்சுருக்கேன். இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து பீச்சுங்க. இது இது பீச்சு. சில பிளான்ட்ஸ்லாம் நான் அப்புறமா காட்டுறேங்க. ஏன்னா வந்து இப்போ தான் வாங்கி சில சில பிளான்ட்ஸ் செத்து போயிடுச்சு, சில பிளான்ட்ஸ் மாற்றி வச்சுருக்கா. அதனால வந்து நான் அதெல்லாம் நான் அப்புறமா காட்டுறேங்க. இது பாருங்கள், இது வந்து முள் சீத்தா ஃப்ளவர் பாருங்கள். இங்கேயே வந்து ஃப்ளவர் கொட்டி போயிடுச்சு, ஆனால் வந்து காய் இருக்குது பாருங்கள். அது காய் ஆகுமா இல்லைன்னு தெரியல. இப்போ நிறைய மொக்கு வைக்குது.
இங்கேயும் பாருங்கள், மொக்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பார்பாஸ் செடிங்க, திருப்பி ஃப்ளவர் வச்சுருக்கு. இது வந்து லங்கன் ஃப்ரூட்டுங்க. இது மேலே ஹைட்டாக போயிட்டே இருந்தது, அதனால் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா சைட் பிரான்ச்சஸ் வரட்டும்ன்ட்டு. இது வந்து கோல்டன் சீதா. இது வந்து பேரிக்காங்க, சின்ன செடியாக தான் இருக்குது. இது வந்து லலித் கோவா. இது ஒரு ஆப்பிள். இது ஒரு கோவாங்க. இது என்ன கோவானே தெரியல, நேம் பார்த்தா தான் தெரியும். விஎன்ஆரா இல்லை தாய்வான் ஒயிட்டான்னு தெரியல. இதுவும் என்ன கோவானே தெரியல. இது ஒரே டைம் தான் வாங்கி வச்சேன். இது வந்து இது வந்து வியட்நாம் மல்டா பிளான்ட்டு. இது வந்து ஒரு போமோகிரானேட். இது ஒரு ஸ்டார் ஃப்ரூட். இது வந்து ரெட்டு ஆப்பிள் பேருங்க. இப்போ காயெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கட் பண்ணி விடணும். இது கலாக்காய்ங்க. இது டேஸ்ட்டே எனக்கு பிடிக்கவே இல்லை. நானும் உப்பு போட்டு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டே பிடிக்கல. பாருங்க எவ்வளோ துளிர் விட்டுருக்கு பாருங்க. இது பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் கட் பண்ணுறதுக்கு மனசு வரல. இது கட் பண்ணி சின்ன பாட்டில் மாற்றி வைக்கலான்னு இருக்கேன். இது வந்து இதுங்க ரெட்டு ட்ராகனுங்க. வேறு பாட்டில் வச்சுருந்தேன், அதை மாற்றி வச்ச உடனே கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்குது, கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி இருக்குது. இதை கட் பண்ணிவிட்டு வேறு இதுவும் இதுலேயே பாட்டில் போட்டு வைக்கலாமான்னு பார்க்குறேன். இது வந்து ஜில்டாக் செடிங்க. எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. அது பாருங்கள், இதெல்லாம் மொக்கு தாங்க. இதெல்லாம் ஃப்ளவர் வைக்குது பாருங்கள். இதெல்லாம் பூ வைக்கும் பாருங்கள். இதெல்லாம் மொக்கு தான் இதெல்லாம். ஆனால் இந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. பாருங்கள் எவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. அதனால் சின்ன பாட்டில் மாற்றி வச்சுட்டேன். அப்புறம் வேறு எதுவும் பெருசில் மாற்ற மாட்டேன், எனக்கு பிடிக்கல. இது வந்து நான் ஒட்டுலேருந்து வருது. சரி என்ன இது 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 எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம் தான் விட்டு வச்சுருக்கேன். ஸ்வீட் சந்தோலுங்க பாருங்கள், இதுவும் ஃப்ளவர் வச்சுருக்கு. பெப்பர் பார்த்துருக்கீங்களா? அதை பாருங்கள், பெப்பருங்க. இது பாருங்கள், இதெல்லாம் பெப்பர். இது இது பாருங்கள், நிறைய பெப்பர் வச்சுருக்கு பாருங்கள். அங்கெல்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் அப்புறம் நான் காட்டுறேன், நான் தனித்தனி வீடியோவில் காட்டுறேங்க இந்த பெப்பர்லாம். இது வந்து டயனா ஃபிக்குங்க. இது வேறு பாட்டில் வச்சுருந்தேன். இது இந்த பெரிய தொட்டில் மாற்றி வச்சோன்னே இலையெல்லாம் கொட்டிடுச்சு. இது எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்ரிகாட்டுங்க. இது ஆப்ரிகாட் நல்லா வளருதுங்க பாருங்கள். இது வந்து மொக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ளவர் பட்டா என்னன்னு தெரியல. இதுவும் ஃப்ளவர் வச்சுது, ஆனால் காயே காய்க்கலைங்க, நிற்கவே இல்லை. இது குச்சாக தான் இருக்குது. இது வந்து இது வந்து லாங் மல்பெரிங்க. இது இலையெல்லாம் கொட்டியிருக்கு. இது வந்து பிளாக்பெரி பாருங்க. இது வந்து பிளாக்பெரி. இது இது மு புதுசாக துளிர்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து லெமன் ஸ்ட்ராபெரி கோவா. இது பன்னீர் கிரேப்ஸுங்க. இப்போ திருப்பியும் வந்து ஃப்ளவர் வைக்குதான்னு தெரியல, நான் கட் கூட பண்ணி விடலை. புதுசாக துளிர் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
இது வந்து பிளாக் சூரியனம்ங்க. பாருங்கள், ஃப்ளவர் வச்சுருக்கு பாருங்கள். இதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நார்மல் ஆரஞ்சுங்க, நாக்பூர் ஆரஞ்ச். இது வந்து லாங் ஒயிட் மல்பெரிங்க, கிங் மல்பெரின்னு சொல்கிறாங்க அதுங்க. பாருங்கள், இது பேஷன் ஃப்ரூட். இது தெரியுதா? பாருங்க, இது வந்து பேஷன் ஃப்ரூட். பாருங்கள், எத்தனை பேஷன் ஃப்ரூட் பாருங்கள். இது வந்து மண்ணிலா டென்னிஸ் பால் செடிங்க. இது பாருங்கள், எவ்வளோ செடி பாருங்கள். ஆனால் எப்போ பழுக்கும்ன்ட்டு நானும் வெயிட் பண்ணுறேன். இது வந்து ஒரு வாட்டர் ஆப்பிள். இது வந்து மேங்கோங்க, தாய்லாந்து மேங்கோ. இது வந்து மல்பெரிங்க. நானும் கட்டிங்ஸ் போட்டேன், எனக்கும் வரவே இல்லை. இது வந்து ஒரு ஆப்பிள் பிளான்ட். இது வந்து வெல்வெட் ஆப்பிளுங்க. வெல்வெட் ஆப்பிளுங்க பாருங்கள், ரெண்டு காய் பிடிச்சிருக்கு. அங்கே ஒரு காய் இருக்குது. இங்கேயும் திருப்பி இது வந்து வெல்வெட் ஆப்பிளோட மொக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ளவர் வரும் இதுலேருந்து. ஆனால் இது ஒன்று தான் நிற்கும், எத்தனை ஃப்ளவர்ஸ் வந்தாலும். அங்கே இருக்குது பாருங்கள் வெல்வெட் ஆப்பிள். இது வந்து லெமனுங்க. எவ்வளோ நிறைய லெமன் பாருங்கள். சின்ன செடி தான் பாருங்கள். அங்கே எவ்வளோ லெமன் எவ்வளோ லெமன் இருக்குது பாருங்கள். இது வந்து வா எல்லோ, அது வந்து எல்லோ ட்ராகனுங்க. இது ஒயிட் நாவலுங்க. இலைய நான் வந்து இலையெல்லாம் பிச்சு விட்டுருவேன், சும்மாவே இருக்க மாட்டேன். இலையெல்லாம் பிச்சு விட்டு முனையில் மட்டும்தான் வச்சுப்பேன். இது ஒரு பா பார்பரா ஸ்வீட் செடிங்க. இது இது பார்பரா ஸ்வீட் செடி. இதுவும் பூ வச்சு தான், ஆனால் நிற்கவே இல்லை. பாருங்க, எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து க்ரீன் ஆப்பிள் பியர். இந்த கம்பளி பூச்சி தொல்லை தாங்க தாங்கவே முடியல. ஐயோ, என்ன இது? இது க்ரீன் ஆப்பிள் பியருங்க. பாருங்கள், நல்லா கம்பளி பூச்சி தாங்க வந்திருக்கு. நானும் எதுவுமே போட்டு விட மாட்டேன். பாருங்கள், சாப்பிட்டு போயிருக்கு பாருங்கள். இதை இப்போ இப்போ கூட பெருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், க்ரீன் ஆப்பிள் பியர் இது. இது ட்ராகனுங்க. அங்கே ஒரு பழம் வச்சுருக்கு பாருங்கள், காட்டுறேன். இந்த பாருங்கள், இங்கே ஒரு இங்கே ஒரு பழம் வச்சுருக்கு. இது ஒரு கிரேப்ஸ் செடிங்க. இதில் வந்து நான் வந்து க்ரீன் இதில் வந்து நான் வந்து ச பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் வச்சுருந்தேங்க. நல்லா கிள கிளையாக இந்த மாதிரி தாங்க நல்லா விட்டு வளர்ந்ததுங்க. நான் என்ன பண்ணேன், யூடியூப்பில் வந்து ஒத்த செடியாக ஒத்த செடியாக வளர்க்கணும். இந்த பந்தல் வந்தோடனே அதை கட் பண்ணி ரெட்டை செடியாக வளரும். அதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணிட்டு நாலு செடியாக ஆகும். அந்த மாதிரிலாம் சொன்னாங்க பாருங்கள். நம்ம ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் கிளையெல்லாம் வரும்போதே உடச்சி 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 விட்டுட்டு ஒத்த செடியாக ஆக்கிட்டு கட் பண்ணி விட்டோன்னே நானும் ஊருக்கு போயிட்டேன் பாருங்கள். அந்த சம்மர் சம்மர் வெயில் அப்படியே மேலேருந்து காஞ்சி போயிடுச்சுங்க. அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்க சொல்கிறாங்க நம்ம கேட்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதுதான் நம்ம செய்யணும். இப்போ நான் இது மாதிரி நான் என்ன ஐடியா சொன்னேன்னா நீங்கள் அதை கூட கேட்கக்கூடாது. நீங்கள் அது வந்து யோசிக்கணும், இது நம்ம கரெக்டாக இருக்குமா இல்லையா, இது நம்ம அது வந்து நம்ம வந்து டெரஸ் கார்டனுக்கு நம்ம வந்து அது வந்து நம்ம லேண்டில் வைக்கிறவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சூட் ஆகும். டெரஸ் கார்டனில் நம்ம வந்து பாட்டில் வைக்கிறோம், நம்மளுக்கு வந்து புஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அந்த மாதிரி வளர்த்தா சரியாக இருக்குமா இல்லையா நம்ம யோசிக்கணும். நான் அந்த மாதிரி யோசிக்காமல் வச்சுட்டேன். அந்த மாதிரி நம்ம யோசித்து செய்யணுங்க. நம்ம நம்ம வந்து இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாதுங்க. நம்ம யோசிக்கணும், இது நம்ம பண்ணால் இது சரியாக வருமா வராதான்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கே தெரியுங்க. நம்ம பிறக்கும்போது தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். நம்ம வந்து யாரை நம்ம யார் நம்பியும் நம்ம பிறக்கல, நம்ம யார் சொல்கிறதுக்கு கேட்கணுன்ட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதாங்க நம்ம செய்யணும். நான் கூட ஐடியா தான் சொல்கிறேன். நான் அதை நான் உங்ககிட்ட கேட்கணுன்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு அது அது உங்கள் மனசுக்கு வந்து செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் செய்யுங்க. நம்ம மனசில் பட்டது தான் நம்ம செய்யணும். நான் அந்த மாதிரி செஞ்சு தான் அந்த சீட்லெஸ் கிரேப்ஸ் வந்து போயிடுச்சு. இப்போ எல்லாம் அதில் சாமந்தி செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு சாமந்தி. அங்கே பாருங்கள், இது இது வந்து அபியுங்க. இது வந்து அபியூ. அது வந்து பேஷன் ஃப்ரூட் பாருங்கள், எவ்வளோ பேஷன் ஃப்ரூட் பாருங்கள். இது வந்து மிராக்கிள் ஃப்ரூட்டுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரிலாம் இதை சாப்பிட முடியாது. சின்னதாக தான் வரும். ஆனால் டேஸ்ட் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் வந்து பசங்களுக்கெலாம் பிடிக்காது. எக்ஸாட்டிக் ஃப்ரூட்னால பசங்களுக்கெலாம் பிடிக்காது. ஆனால் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, அந்த நாட்டு மருந்துலாம் சாப்பிட்டா கசப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த சமயத்தில் இதை சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த கசப்பு தெரியாது. ஸ்வீ நாக்கு வந்து ஸ்வீட்டாகவே இருக்குங்க. நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ம ஆனால் வந்து மற்றபடி நம்ம வந்து மற்ற ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற அளவுக்குலாம் இது சாப்பிட முடியாது. வேணால் சின்ன பிளான்ட் வாங்கி ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் வந்து இதுக்கு இந்த இதுக்கு வந்து இருபது இருபது லிட்டர் கேன்லாம் போட்டு விற்கிறாங்க, ஐம்பது லிட்டர் கேன்லாம் போட்டு விற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இது இதுக்கு அதெல்லாம் வர்த்து இல்லைன்னு தான் நான் சொல்வேன். நானே இது நூறுரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன் இந்த மிராக்கிள் ஃப்ரூட்டு. சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சா சாப்பிடுவேன், இல்லை நான் துப்பிடுவேன். நீங்கள் நாட்டு மருந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற சேனல்லாம் சொல்லுவாங்க இது ஆஹா ஓஹோன்னு அப்படின்னு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. இது மிராக்கிள் ஃப்ரூட் சாப்பிட்டா அந்த புஷ் ஆரஞ்சு அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டா அந்த புஷ் ஆரஞ்சு கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதை சா இதை சாப்பிட்டு அதை சாப்பிட்டா அதை இதை சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்டோன்னா ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் அந்த மிராக்கிள் ஃப்ரூட்டோட டேஸ்ட் எப்படி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அது டேஸ்ட் எனக்கு சில சமயம் எனக்கே பிடிக்காது. அந்த டேஸ்ட் தான் நாக்கில் நிற்குமே காண்டி இந்த ஆரஞ்சு டேஸ்ட் லைட்டாக தான் நிற்கும். நீங்கள் வாங்க தந்தால் நீங்கள் பார்த்து வாங்க. சின்ன செடியாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் மிராக்கிள் ஃப்ரூட் சாப்பிடணும் ஆசைப்பட்டுனா வாங்குங்க. சின்ன செடியாக வாங்கி ஒரு நூறுரூபாயிலே கிடைக்கும். நூறுரூபாய்க்கு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதாங்க அந்த புஷ் ஆரஞ்சு. நான் பிரிச்சுட்டேன். அது சின்னதாக காய் இருக்கும் பாருங்கள். இங்கே குட்டியாக இருக்கும் ஒரு புஷ் ஆரஞ்சு குட்டியாக இருக்கும் பாருங்க. அங்கே எங்கே அது பாரு குட்டியாக இருக்கா, நல்லா துளிர்விட்டு வருது. இதுலேயும் ஸ்ட்ராபெரி பாருங்கள். இதுவும் வந்து ஸ்ட்ராபெரிங்க. இப்போ வந்து நான் தனித்தனியாக தான் நிறைய ஸ்ட்ராபெரி வந்துச்சு, போட்டு ஒரே பாட்டில் வச்சுட்டேன் பாருங்கள். ஒரே டப்பில் வச்சுட்டேன். அது ஃபுல்லாக எல்லாமே அழுகி போயிடுச்சு. இப்போ திருப்பி கொஞ்சமாக விட்டு இது ஒரு வெரைட்டி வருது. இது லால் பார்க்கில் வாங்கினேன். இது ஒரு ஸ்ட்ராபெரி. இது ஒரு வே எல்லா லீஃபும் ஒரு ஒரு மாதிரியே இருக்கும். ஏன்னா நான் எல்லா நர்சரிலையும் ஒரே பிளான்ட்டே வச்சுருக்க மாட்டாங்களா, அதான் எந்த கடையில் இருக்கோ நான் எந்த நர்சரியில் எது இருக்கோ நான் வாங்கிடுவேன். ஆனால் அதெல்லாம் செத்தும் போகும், ஃபீலும் ஆகும். ஆனால் மறுபடியும் நான் வாங்கிடுவேன்.
இது இன்னொரு வெரைட்டிங்க. இது பாருங்கள், இதுவும் வந்து ஃப்ளவர் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃப்ளவர் வந்துட்டே இருக்குது. ஆனால் இன்னும் ரன்னர்ஸை காணோம் பாருங்கள். இது நான் சாமஞ்செடி கட் பண்ண பாருங்கள். கட் பண்ணிவிட்டு அதில் வச்சும் பாருங்கள். கொஞ்சம் ரெண்டு நாள் வாடி போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் துளுத்துரும். நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க பாருங்கள். இதில் பாட்டில் போட்டோம் பாருங்கள். மொகுலாம் காஞ்சி போய்டும், ஆனால் கீழே வந்து துளுத்து வந்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள் லீஃபு. இது பாருங்கள், கட் பண்ணி விட்டோன்னே நான் புஷ்ஷியாக வளரும்னு சொன்ன பாருங்கள். இது கட் பண்ணி விட்டோன்னே புது துளிர் வருது பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே இங்கேயும் வச்சேன் பாருங்கள். இது பாருங்கள், இங்கேயும் கட் பண்ணி வேறு இதில் பா வச்சேன் பாருங்கள். இதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்து புது துளிர் வருது பாருங்கள். இது புதுசாக வாங்கினேன், ஆனால் இன்னும் நான் கட் பண்ணல. எங்கே சாமந்தி செடி கிடச்சாலும் நான் வாங்கிடுவேன், ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நான் வாங்கிடுவேன். இது நல்லா இருக்கு பாருங்கள்.